நான் ஒரு மரம் காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். எவ்வளோ காய் கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது நினைக்கலாம் நீங்கள் மாங்காய் மரம் அப்படின்னு. இது மாங்காய் மரமும் இல்லை, அத்தி மரமும் இல்லை. இது என்ன வகையான மரம் அப்படின்றது தெரியல. இங்கே கூட இங்கே இருக்க ஒருத்தர்கிட்ட கேட்டால் இது என்ன மரம்னே தெரியல அப்படின்னு தான் சொல்கிறாரு. அவரும் ரொம்ப காலமாக அந்த மரத்தை பார்த்துக்கிட்டு இருக்காராம். ஆனால் என்ன மரம்னு அவருக்கும் தெரியலன்னு சொல்கிறாரு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இது என்ன மரம், இது என்ன வகையான காய் அப்படின்னு. இந்த காயை பாருங்கள், ஒரு கொத்தில் எவ்வளோ காய் அப்படின்னு. அதே மாதிரி இந்த மரம் முழுக்க காய் தாங்க, ஏகப்பட்ட காய். இந்த காயை பறிக்கும் பொழுது அதில் பால் அப்படி கொட்டுது. பறித்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப பழமையான மரமாக தான் இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா அதனுடைய வேர் பகுதி பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசுன்னு. ரொம்ப ஆண்டு காலமாக இந்த மரத்தம் இந்த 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 இடத்துல இந்த மரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சீசன் அப்படின்றதுனால இது இந்த டைமில் மட்டும் இவ்வளோ காய் காய்க்குமா. அது அப்படியே வாங்க, அந்த காய் அப்படியே உங்களுக்கு பறித்து காட்டுறேன். இது என்ன மரம், இந்த மரத்தினுடைய பயன் என்ன, இந்த காயினுடைய ஏதாவது மருத்துவ குணம் இருந்ததுன்னா அப்படியே சொல்லுங்கள். பாருங்கள், அது பறிக்கிறேன், எவ்வளோ பால் வருதுன்னு மட்டும் பாருங்கள். அங்கே பாருங்கள், அப்படியே சொட்டிக்கிட்டே இருக்குது. ஏன்னா மற்ற காயெல்லாம் பறிச்சோம்னா சும்மா ஒரு சொட்டு வரும், அதுக்கப்புறம் நின்றுடும். இது அந்த காயை பறிச்சுட்டு அப்படியே அமுக்கும் பொழுது அவ்வளோ பால் கொட்டுது. ஆனால் அந்த பால் பட்ட இடம் மட்டும் ரொம்ப பிசு பிசுப்பாக அப்படியே ஒட்டுது கையெல்லாம். இது என்ன காய், இதனுடைய பயன் என்ன, இது எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மரத்தினுடைய பெயர் என்ன அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஏன்னா அந்த இலைகள் பார்க்கும்பொழுது மாமர இலைகள் மாதிரி தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே மாமர இலை மாதிரி தான் இருக்குது. பாருங்கள் எப்படி சொட்டுதுன்னு, என்ன சொட்டிக்கிட்டே இருக்குங்க. முடிஞ்சு அதை உடச்சி உடனே காட்டுறேன் உங்களுக்கு. அந்த ஒரு காயை வந்து உடச்சி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்க்குறதுக்கு கையாலே லைட்டாக தட்டினாலே உடையுதுங்க இது காய். உள்ளே பார்த்தீங்கன்னா விதை இருக்குது, சதை சதை எதுவுமே இல்லை. இழுப்ப விதை மாதிரி இருக்குங்க உள்ளார. இழுப்ப கொட்டை இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி அது உள்ளார பருப்பு இருக்குது. ஆனால் இது இழுப்ப இல்லை. ஏன்னா இழுப்ப காயின்றது ரொம்ப நீளமாக இருக்கும், நீள் வடிவத்தில் இருக்கும். இது ஒரு மாதிரி பீன்ஸ் மாதிரி இருக்குது.
வாசமும் அந்த லைட்டாக இலுப்ப வாசம் தான் வருது, இலுப்ப காயினுடைய வாசம் தான் வருது. ஆனால் இது கண்டிப்பாக இலுப்பம் இலுப்ப காயாக இல்லை, இலுப்ப மரமாக இருக்காது இது. ஸோ இந்த மரத்தினுடைய பெயர் என்ன, இந்த காயினுடைய பெயர் என்ன அப்படின்றது, இது எப்படி இது சாப்பிட தகுந்ததா, ஏதாவது மருத்துவ குணம் அதில் இருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது என்னன்னு தெரியாமல். ஸோ தெரிஞ்ச கீழே இருக்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.